AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் ஆறாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் பாருங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவதனால மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மீனம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய குரு பகவான் ஆவார். மீன ராசிக்குள் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக மீன ராசிக்காரர்கள் பாருங்க, கலைகளில் ஆர்வம் உடையவர்கள், சத்தியத்தையும் தர்மத்தையும் தனது இரு கண்களாக போற்றக்கூடியவர்கள் பாருங்க மீனராசிக்காரர்கள். அதே போல் ஆசை வார்த்தைகளை நம்பக்கூடியவர்கள் பாருங்க மீனராசிக்காரர்கள். பொதுவாக செலவாளிகள் அப்படின்னு சொல்லாங்க மீனராசிக்காரர்களை. அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் மீனராசிக்காரர்கள். அதே போல் மீனராசிக்காரர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டால் பாருங்கள், அதை உடனே மன்னிக்கக்கூடிய குணம் உண்டுங்க மீனராசிக்காரர்களுக்கு. அதே போல் மீனராசிக்காரர்கள் பாருங்கள், உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள், நிரந்தர உத்தியோக பாக்கியம் உடையவர்கள் மீனராசிக்காரர்கள். அதே போல் அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் பாருங்கள் மீனராசிக்காரர்கள். மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருப்பார்கள் பாருங்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், இன்னும் சொல்ல போனால் மீனராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாகவே ரொம்ப பலவீனமாக இருக்கிறாருங்க. ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகுதான் பாருங்க அவர் ஆறாம் இடத்துல ஒரு வலிமையாக அமர இருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாகவே இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல நீச்சமாக இருந்ததுனால பாருங்கள், கொடுக்கல் வாங்கல் பாருங்கள் உங்களுக்கு சிறப்பில்லை அப்படின்னு சொல்லலாம். நான்கைந்து மாதமாக அதாவது கொடுத்த பணத்தையும் வாங்க முடியல, வாங்கின பணத்தையும் கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனால் குடும்பத்தை பற்றிய ஒரு பயம் இருந்திருக்கும். அதாவது இன்னும் சொல்ல போனால் ரெண்டாம் மாதி நீச்சம் பெற்றதுனால உங்களுக்கு பேச்சினால் பிரச்சனை, கண்களில் பிரச்சனை. அதே போல் பாருங்கள், எவ்வளோ பணம் வந்தாலும் பற்றாக்குறை. இன்னும் சொல்ல போனால் பணம் தண்ணியாக செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் பாருங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு நான்கைந்து மாதமாக பாருங்கள் மீனராசிக்காரர்கள். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே வீண் விவாதங்கள். அதே போல் எங்கே போனாலுமே பாருங்கள் உங்களுக்கு பண இழப்பு, எங்கே போனாலும் ஏமாற்றம். அதே போல் மன ரீதியாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால உங்களுக்கு மன உளைச்சல்.
மன அழுத்தம் இதெல்லாம் இருந்திருக்குங்க கிட்டத்தட்ட நான்கைந்து மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாக்கியாதிபதி நீச்சமாக இருந்ததுனால பணப்புழக்கம் இல்லாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க ஒரு நான்கைந்து மாதமாக. ஏன்னா பாக்கியஸ்தானம் தான் லட்சுமி ஸ்தானங்க. அந்த வீட்டுக்குடையவரே நீச்சமாக இருந்ததுனால உங்களுக்கு பணப்புழக்கமே இருந்திருக்காது. அதே போல் தகப்பனாருக்கு உடல் ரீதியாக பல பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. அதே போல் வெளிநாடு போகணும் அப்படின்னா கூட உங்களுக்கு தடைகள் இருந்திருக்கும் ஒரு நான்கைந்து மாதமாக. அதே போல் ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும் அப்படின்னா கூட உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் இருந்திருக்குங்க கிட்டத்தட்ட நான்கைந்து மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு. அப்போ பாருங்கள், மீனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாகவே பாருங்கள் மன ரீதியாக பல குழப்பங்களை பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு பைத்தியம் பிடித்தது போல ஒரு நிலை இருந்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் நீச்சம் பெற்றதுனால. அந்த நிலை மாற இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து பாருங்கள் உங்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். பாருங்கள், மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யோகாதிபதிங்க. பொதுவாக செவ்வாய், சனி, ராகு, கேது, சூரியன் இவங்கெல்லாம் பாருங்கள் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. அப்போ செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு செல்வது உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுக்கும். ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியில் முடியும். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் நல்ல பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். அதே போல் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு வருமானம் பாருங்கள் சிறப்பாக இருக்கும். அதே போல் பாருங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும். வாங்கின பணத்தையும் கரெக்டாக கொடுக்க முடியும். தகப்பனாருக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் நல்ல ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். முக்கியமாக பாருங்கள் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். நீங்கள் செய்கின்ற தொழில் மூலம் அபார பண வரவை பார்க்க முடியும் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு மீனராசிக்காரர்களுக்கு. அதே போல் பயணம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு தாங்க நல்ல ஒரு வலுவான நிலை அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் மீனராசிக்காரர்களுக்கு அதிக யோகத்தை கொடுக்கக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய்ங்க. அவர் நீச்சமாக இருந்ததுனால பல சிரமங்களை, இன்னும் சொல்ல போனால் மன ரீதியாக பல கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாக. அந்த நிலை மாற இருக்கிறது. ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இது பாருங்க மீனராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. இன்னும் சொல்ல போனால் செவ்வாய்க்கு உங்கள் பாருங்கள் உங்களுக்கு பாக்கியாதிபதிக்கு லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதுவும் பாருங்கள் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும், நல்ல பணவரவை கொடுக்கும். அதே போல் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலமாகவே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஏன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல குரு இருந்தார், இப்போ நான்காம் இடத்திற்கு வந்து விட்டார். உங்களுக்கு மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் பாருங்கள் குரு நான்காம் இடத்துக்கு வந்த பிறகு புதிய வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கலனாலும் சீக்கிரமாகவே உங்களுக்கு புது வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் குரு பகவான் நான்காம் இடத்துல வந்து பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்போ சீக்கிரமாகவே உங்களுக்கு புது வேலை கிடைக்க இருக்கிறது. அதே போல் குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய திறமைகள்லாம் வெளிப்படுங்க, உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது ஜென்மசனி காலங்க.
இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரையுமே உங்களுக்கு ஜென்மசனி. இந்த ஜென்மசனி வந்து யாருக்கெல்லாம் இரண்டாம் சுற்று வந்திருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் கொடுக்குங்க. பொதுவாக ஜென்மசனியில் தான் உயர்ந்த பதவிகள், மிகப்பெரிய தொழில் அதிபர்கள் ஆவதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க. ஜென்மசனியில் தான் நிறைய அனுபவம் கிடைக்கும் ஒரு மனிதனுக்கு. உங்களை பற்றி, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். வாழ்க்கையில் பல உயர்வுகள் உண்டுங்க ஜென்மசனியில். அதே போல் வாழ்க்கையில் போராட்டமும் இருக்கும், எங்கே போனாலும் போட்டி இருக்கும், எதிரிகள் தொல்லையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சமாளித்து நீங்கள் வெளிவருவதற்கு பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதி தற்போது பலமாக இருக்கிறார். அதனால் எதையும் வெல்ல முடியும் மீனராசிக்காரர்கள். இனிமேல் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக மூணில் உங்களுக்கு குரு இருக்கும்போது தான் நிறைய பேருக்கு வேலை இழப்பு வந்திருக்கும். வாழ்க்கையில் பல சிரமங்களை பார்த்துருப்பீங்க, வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை பார்த்துருப்பீங்க. தற்போது பாருங்கள், குரு நான்காம் இடத்துக்கு வந்த பிறகு உங்களுடைய சிரமங்கள்லாம் இனிமேல் குறையுங்க. அதே போல் ஜென்மசனி காலகட்டத்தில் உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வரும் பாருங்கள். உடம்பு அசதி, சோம்பல், எந்த காரியத்திலையும் ஒரு தடை, வயிறு சார்ந்த பிரச்சனை, ஒரு சிலருக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறது, ஒரு சிலருக்கு பாருங்கள் டைபாய்டு, டெங்கு, இது மாதிரி விஷச்சுரங்கள் வர்றது, இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குங்க. ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும் மீனராசிக்காரர்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். அதே போல் பாருங்கள், உங்களுக்கு ராகு பகவான் தற்போது பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். அதனால் ராகு கேதுவால் உங்களுக்கு பெரிய தொல்லைகள் இருக்காது. அதே போல் சனி பகவான் யாரெல்லாம் கடுமையாக போராடுறீங்களோ, யாரெல்லாம் கடுமையாக உழைக்கிறீங்களோ அவங்களுக்கு சனி பகவான் பக்கபலமாக இருப்பார் அப்படின்னு உறுதியாக நம்பலாங்க. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியில் உழைப்பை நம்பி இருக்கக்கூடியவங்க, ஒரு வெளிநாடு போய் வேலை பார்க்குறவங்க, ஒரு வெளி மாநிலத்தில் போய் வேலை பார்க்குறவங்க, வெளியூரில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சனி பகவான் எப்போதும் உங்களுக்கு உயர்வுக்கு கட்டாயம் உற்ற துணையாக இருப்பார். அதாவது சனி பகவான் ஒரு அந்நிய கிரகம். அப்போ சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காதுங்க மீனராசிக்காரர்களுக்கு. அப்போ பாருங்கள், மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், குரு, சனி, ராகு, கேது எல்லாமே ஓரளவு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதே போல் இந்த செவ்வாயும் பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அதே போல் மீனராசிக்காரர்கள் பாருங்கள், ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் இந்த நான்கு நாட்களும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்கள் இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. அப்போ இரண்டாம் அதிபதியும் கேதுவும் ஒரே சாரத்தில் பயணம் செய்வாங்க இந்த ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவர் வாக்காதிபதிங்கிறதுனால யார்கிட்டையும் பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பேச்சை விடக்கூடாது, வார்த்தைகளை விடக்கூடாதுங்க. ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பணமும் கொடுத்தாலும் கரெக்டாக ஆதாரமாக இருக்கணும், ஒரு ஆதாரம் வச்சுருக்கணுங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் பணம் கொடுப்பதை தவிர்க்கலாம் மீனராசிக்காரர்கள். அதே போல் கண்களில் ஏதாவது பிரச்சனை வரும், பற்களில் ஏதாவது பிரச்சனை வரும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே வீண் விவாதங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணுங்க.
அதே போல் செவ்வாய்ங்கிறது இளைய சகோதரம், இளைய சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் ஏதாவது ஒரு இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா முன்பணம் கொடுப்பதை தவிர்க்கணும். அதே போல் தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஏதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த நான்கு நாட்களும் போவதை தவிர்க்கலாம். அதே போல் ஒரு வெளிநாடுகளுக்காக பணம் கட்டுறீங்க அப்படின்னா இந்த நான்கு நாட்களையும் தவிர்க்கலாங்க மீன ராசிக்காரர்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாருங்கள், பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள். ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் இந்த நான்கு நாட்களும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.